மெயினாக ஒவ்வொரு வேலை வாய்ப்பும் நம்ம ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்காக பிரத்யேகமாக வழங்குறாங்க. அதில் ஹெச்ஆர் உமாவோட வேலைவாய்ப்பு இப்போ பாருங்கள்.
வணக்கம், ஜிவிஎஸ் ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் உமா. இன்னைக்கு உங்களுக்காக என்ன வாண்டட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, சற்று முன் வந்த வாண்டட் தான். என்னென்ன வாண்டட்னு பார்த்தீங்கன்னா, merchandiser, house keeping, textile designer, data entry, garden maintenance. Full details வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீனஸ் கார்மெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. இருபத்தெட்டாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக ப்ரொடக்ஷனுக்குள்ளே ஆர்டர் ஃபாலோ பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். ஃபேப்ரிக்லேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் ஃபுல்லாக நீங்கள் தான் மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. கரெக்ட் டைமில் வந்துட்டு ஷிப்மெண்ட் பண்ணி தர மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Three to four years experience இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மங்களம் ரோடு ஆண்டிப்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. இதே கம்பெனியில் ஹவுஸ் கீப்பிங் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா த்ரீ மூணு ஃப்ளோர் பில்டிங்க. இங்கே வந்துட்டு மாஃப் போடுறது, க்ளீன் பண்ணுறது, எம்டிக்கு டீ காஃபி கொடுக்குறது, இந்த மாதிரி ஒர்க் தான் இருக்குங்க. இந்த வேலைக்கு வந்துட்டு மேல் ஆர் ஃபீமேல் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாங்க, பக்கத்து ஏரியாவில் உள்ளவங்க. இந்த கம்பெனி மங்களம் ரோடு ஆண்டி ஆண்டிப்பாளையம் ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிபி மீடியா விஷன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. பதினாலு பதினாலாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா ஃப்ளக்ஸ் பிரிண்டிங் கம்பெனி தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளக்ஸு போர்டெலாம் இருக்குது இல்லைங்க, அது வந்துட்டு பிரிண்ட் அடித்து வரதை போய் வெளியே மாட்டுறது, இந்த மாதிரி வேலை தான் இருக்குங்க. அவங்க கொடுக்குற வேலையை பண்ணிங்கன்னா அதே போதும். அப்பப்போ வந்துட்டு அந்த பிரிண்டிங் மிஷின் வந்துட்டு ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு கீழே உள்ளவங்க தான் கேட்குறாங்க. அங்கேயே தங்குற இடத்தோட தான் இருக்குங்க. இதுக்கு வந்துட்டு ஃப்ரெஷராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்டிருக்காங்க. நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. இருபத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோரல் ட்ரா, ஃபோட்டோஷாப் தெரிஞ்ச மாதிரி கேட்குறாங்க. டிசைனிங் ஒர்க் தான் இருக்குங்க. Two to three years experience இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷ் ரோடு எஸ்ஏபி தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரீகல் ஓவர்சீஸ் கார்ப். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் ஃபீமேல் கேட்குறாங்க. இங்கேயும் ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. பதினாறாயிரம் வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒர்க் தான் இருக்குங்க. சோஷியல் மீடியாவில் வந்துட்டு போஸ்ட் அப்டேட் பண்ணுறது, க்ரியேட்டிவாக டிசைன் க்ரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க் இருக்குங்க. அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு வந்துட்டு டெ கால்ஸ் மூலமாக என்கொயரி கொடுக்குறோம், என்கொயரி பண்ணுறவங்களுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரியும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகே, ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் ரோடு கொங்குனகிரி கோயில் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஐ எக்ஸ்போர்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா லைன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. இருபத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா production incharge, packing, ironing line follow பண்ணுற மாதிரி ஒர்க் தான் இருக்குங்க. ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் போதுங்க. அங்கே டைமிங் பார்த்தீங்கன்னா nine thirty to eight thirty தான் இருக்கும். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு வீரபாண்டி பிரிவு ஏரியாவில் இருக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா கார்டன் மெயின்டெனன்ஸ் கேட்குறாங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. இருபத்தி ஓராயிரம் ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தோட்ட வேலை இந்த மாதிரி தான் இருக்குங்க. அவங்க சொல்கிற வேலையை செஞ்சுட்டு அங்கேயே நீங்கள் தங்கி இருந்து ஒர்க் பண்ணிக்கலாங்க. வெளியூர்லேருந்து யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷி ஏரியாவில் இருக்குங்க. ஃபுல் இந்த மாதிரி இந்த வேலை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கால் பண்ண வேண்டிய number nine zero eight zero eight two nine six nine four. Call பண்ணுங்கள், வேலையில் சேருங்க. டெய்லி அப்டேட்ஸ்க்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு நபர்களுக்கு உடனே வேலை இருக்குது. ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஜிவிஎஸ் ஜாப்ஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு, மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு ரெடியாக இருக்குது ஹெச்ஆர் உமா கிட்ட. இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆர் உங்களுக்காக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பண்ணியிருக்கேன். கூகுள் ப்ளே ஸ்டோரில் நம்ம மொபைல் ஆப் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்புமே இன்றைக்கி டேட்டில் என்ன இன்டர்வியூ இருக்கோ அந்த மாதிரி கரண்ட் ஜாப்ஸ் தான் அதில் இருக்கும். சும்மா வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னத்த வேலை அந்த மாதிரிலாம் இருக்காது. ஜிவிஎஸில் ஒரு ஆள் எடுக்கணுன்னாலே ஜிவிஎஸ்ல இருக்கிற நிறுவனங்கள் பே பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போது எல்லாமே லைவ் ஜாப்ஸ் தான். கால் பண்ணோன்னா கம்பெனி உடனே உங்களோட டீட்டெயில் கேட்பாங்க, எப்போ இன்டர்வியூ வர்றீங்கன்னு கேட்பாங்க, எப்போ வேலைக்கு சேர்றங்கிற தகவலோடு இருப்பாங்க. அதனால் உறுதியாக இன்றைக்கே வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க மட்டும் ஜிவிஎஸ் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இரண்டு மூன்று நாட்களில் வேலை வாய்ப்பு உறுதி. இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும், வேலை தேடுற அத்தனை பேர்த்துக்கும் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் இலவசமாக வேலை வாய்ப்பு வாங்கி தர தயாராக இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.